சவுதி அரேபியாவின் நிதியுதவிகள் மக்களின் முக்கிய தேவைகளுக்கே பயன்படுத்தப்படும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. முல்லைத்தீவு மனித புதைகுழி உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் இளம் வயதினர். ஆரம்பகட்ட பகுப்பாய்வு அறிக்கை நீதிமன்றில் சமர்ப்பிப்பு. கட்சி தீர்மானத்தை மீறிய ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் இடைநிறுத்தம். முல்லைத்தீவு மனித புதைகுழி உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் இளம் வயதினர். முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வில் கண்டெடுக்கப்பட்ட 52 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் தொடர்பான ஆரம்பகட்ட பகுப்பாய்வு அறிக்கை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கைக்கு அமைய உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் இளம் வயதினர் ஆவார். எலும்புக்கூடுகளை தோண்டி எடுக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் வெடிப்பு காயங்கள் மற்றும் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளதாக ஆரம்பகட்ட பகுப்பாய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 31 பெண்களுடையவை என்றும் 21 ஆண்களுடையவை என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. 12 முதல் 53 வயதுக்கு இடைப்பட்டவர்களின் எலும்புக்கூடுகளே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் பகுப்பாய்வு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 32 பேரின் உயிரிழப்புக்கு வெடிப்புச் சம்பவம் அல்லது வெடிப்பு காயம் காரணமாக உள்ளது. அத்துடன் துப்பாக்கிச் சூட்டு காயத்தால் 7 பேர் உயிரிழந்துள்ளனர். வெடிப்புச் சம்பவம் மற்றும் துப்பாக்கிச் சூடு காரணமாக 12 பேர் உயிரிழந்துள்ளனர். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 29ஆம் திகதி அடையாளம் காணப்பட்டது. முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் பிரதான வீதியோரத்தில் குழாய் நீர் பொருத்தும் நடவடிக்கைக்காக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது இந்த மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவின் நிதியுதவிகள் மக்களின் முக்கிய தேவைகளுக்கே. சவுதி அரேபிய அபிவிருத்தி நிதியத்தால் வழங்கப்படும் உதவிகள் மக்களின் முக்கிய தேவைகளை அடையாளம் கண்டு அதனை பூர்த்தி செய்வதற்கு பயன்படுத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சவுதி அபிவிருத்தி நிதியத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி சுல்தான் AL மர்சாத்துடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சவுதி அபிவிருத்தி நிதியத்தின் உதவியுடன் செயற்படுத்தப்படும் திட்டங்களின் தற்போதைய முன்னேற்றம் தொடர்பில் மீளாய்வு செய்வதும் புதிய திட்டங்களுக்கான வாய்ப்புகளை அடையாளம் காண்பதனையும் நோக்கமாக கொண்டு இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் சவுதி அபிவிருத்தி நிதியத்தால் இலங்கைக்கு வழங்கப்படும் உதவிகள் குறித்தும் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
அரச சேவைகளை வலுவானதாகவும் செயற்திறனுடனும் செயற்படுத்துவதற்காக அவற்றை டிஜிட்டல் மயமாக்கல் செய்வது தொடர்பில் கவனம் செலுத்துவதற்கும் சவுதி அபிவிருத்தி நிதியம் இணக்கம் தெரிவித்துள்ளது. மாணவர்களுக்கு கையடக்க தொலைபேசி தடை, ஜனாதிபதிக்கு கடிதம். பாடசாலை மாணவர்களிடையே சிமார்ட் கையடக்க தொலைபேசி பாவனையை தடை செய்யுமாறு கோரி ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியை மையமாக கொண்ட வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினரால் இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதன்படி தற்போது பாடசாலை மாணவரிடையே சிமார்ட் கையடக்க தொலைபேசி பாவனை அதிகரித்துள்ளதாகவும் இதனை கட்டுப்படுத்த வேண்டியது கட்டாயமானதாகும் எனவும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மகேசி விஜயரட்னவுக்கு பிணை. அதிக விலைக்கு மருத்துவ உபகரணங்களை விற்பனை செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் வைத்தியர் மகேசி விஜயரட்ன பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். பயணத்தடை உள்ளிட்ட கடுமையான பிணை நிபந்தனைகளின் கீழ் அவர் பிணையில் செல்ல கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. நிசாந்த விக்ரமசிங்கவுக்கு பிணை. கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் நிசாந்த விக்ரமசிங்க பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொழும்பு பிரதான நீதவான் இந்த அனுமதியை வழங்கியுள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான யானை உயிரிழப்பு. கடந்த பல நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த பாத்தியா என்றழைக்கப்படும் யானை உயிரிழந்துள்ளது. வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களத்தின் பணிப்பாளர் வைத்தியர் தாரக பிரசாத் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். முன்னதாக துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான குறித்த யானை பொல்பித்திகம சேற்று நீரில் நிரம்பிய குழியிலிருந்து மீட்கப்பட்டு வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களத்தினரால் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி யானை இன்று காலை உயிரிழந்துள்ளதாக வைத்தியர் தாரக பிரசாத் தெரிவித்துள்ளார். வியானி கால்வாயில் சிற்றூந்து கவிழ்ந்து விபத்து, இருவர் பலி. மகியங்கனை வியானி கால்வாய் பகுதியில் பயணித்த சிற்றூந்து ஒன்று வியானி கால்வாயில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் இருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் மேலாடையின்றி நடந்து சென்ற வெளிநாட்டு பெண் கைது. அம்பாறையிலுள்ள அருகம்குடா சுற்றுலா பகுதியில் மேலாடையின்றி நடந்து சென்ற வெளிநாட்டு பெண்ணொருவரை பொத்துவில் மகளிர் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். நேற்று நண்பகல் ஒரு விருந்தகத்திலிருந்து மற்றொரு விருந்தகத்தின் நுழைவாயில் வரை அவர் மேலாடையின்றி நடந்து சென்றுள்ளார்.
குறித்த பெண் தாய்லாந்து நாட்டை சேர்ந்தவர் என காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அமெரிக்க நாட்டைச் சேர்ந்த ஒருவருடன் கடந்த 11ஆம் திகதி நாட்டுக்கு வந்த குறித்த பெண் எதிர்வரும் 20ஆம் திகதி வரை அறுகம்குடா சுற்றுலா பகுதியிலுள்ள விருந்தகத்தில் தங்கியிருக்க முன்பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட பெண் இன்று பொத்துவில் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதாக பொத்துவில் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். கட்சி தீர்மானத்தை மீறிய ஐக்கிய மக்கள் சக்தியின் 6 உறுப்பினர்கள் இடைநிறுத்தம். பேருவளை நகரசபையில் அங்கம் வகிக்கும் ஐக்கிய மக்கள் சக்தியின் 6 உறுப்பினர்களின் கட்சி உறுப்புரிமை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. பேருவளை நகரசபையின் தலைவர் மற்றும் உபதலைவர் தெரிவின் போது கட்சியின் தீர்மானத்திற்கு புறம்பாக செயற்பட்டமைக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் நிர்வாக குழு மற்றும் செயற்குழுவின் தீர்மானத்துக்கு அமைய பேருவளை நகரசபையின் நிர்வாக தெரிவின் போது குழுவினரை வழிநடத்தாமை மற்றும் கட்சி தீர்மானத்துக்கு புறம்பாக ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டமை தொடர்பில் பேருவளை தொகுதி அமைப்பாளர் மொஹமட் இப்திகாரிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்று நள்ளிரவு முதல் தொழிற்சங்க நடவடிக்கை. இன்று நள்ளிரவு முதல் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடப் போவதாக கூட்டு அஞ்சல் தொழிற்சங்க முன்னணி அறிவித்துள்ளது. நாடு முழுவதும் உள்ள அஞ்சல் திணைக்கள மற்றும் நிர்வாக அலுவலகங்களில் மேலதிக நேர பிரச்சினை தொடர்பிலேயே இந்த பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படுவதாக அஞ்சல் தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. 2016 முதல் அஞ்சல் சேவையில் முறையான ஆட்சேர்ப்பு நடைமுறைகளை மேற்கொள்ள தவறியதன் காரணமாகவே தற்போதைய நிலை ஏற்பட்டுள்ளதாக தொழிற்சங்க பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் நீண்ட காலமாக நிலவும் ஆட்சேர்ப்பு பிரச்சினைகளை மேலும் தாமதமின்றி தீர்க்குமாறு தொழிற்சங்க அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளது. நவீனமயப்படுத்தி திறக்கப்படவுள்ள பொலனறுவை தபாலகம். சிறந்த மற்றும் பன்முக சேவைகளை வழங்குவதன் மூலம் சிறந்த தகவல் தொடர்பு சக்தியாக இருக்க வேண்டும் என்ற தொலைநோக்கை வகுத்துள்ள இலங்கை தபால் துறையின் பொலனறுவை தலைமை தபால் அலுவலகம் ஜூலை மாதம் 17ஆம் தேதி காலை 10 மணிக்கு பொதுமக்களுக்காக திறந்து வைக்கப்படவுள்ளது. அதன்படி பொலனறுவை தபால் தலைமையகத்தின் புதிய கட்டடத்தை சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிச, பொலனறுவை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சின் செயலாளர் வைத்திய நிபுணர் அனில் ஜெயசிங்க மற்றும் தபால் மா அதிபர் ருவான் சத்குமார ஆகியோரின் பங்கேற்புடன் திறந்து வைக்கப்படவுள்ளது.
பிபிதெமு பொலனறுவை திட்டத்தின் கீழ் பொலனறுவை தபாலக வளாகத்தின் கட்டுமான பணிகள் 2017ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டன. ஆனால் 2019ஆம் ஆண்டு இறுதிக்குள் புதிதாக கட்டப்பட்ட தபால் நிலைய கட்டடத்துக்கு பின்னால் அமைந்துள்ள நிர்வாக வளாகம் மட்டுமே நிறைவடைந்திருந்தது. அதன்படி 2024ஆம் ஆண்டின் முன்புறத்தில் இருந்த பழைய பாழடைந்த கட்டடம் இடிக்கப்பட்டு இந்த கட்டடம் புதிய பொலனறுவை தபால் திணைக்களத்திற்காக கட்டட திணைக்களத்தினால் ரூபா 69 மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. பொலனறுவை பிராந்தியத்தில் உள்ள அஞ்சல் சேவையானது 12 தபால் நிலையங்களையும் 91 துணை தபால் நிலையங்களையும் கொண்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினராகும் கமலஹாசன். தென்னிந்தியாவின் பிரபல நடிகரும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவருமான நடிகர் கமலஹாசன் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்யவுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மக்கள் நீதி மய்யம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசன் கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற மாநிலங்களவை தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் மாநிலங்களின் உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். தலைவர் கமலஹாசன் எதிர்வரும் 25ஆம் திகதி நாடாளுமன்றில் பதவி பிரமாணம் செய்து கொள்ளவுள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ரஷ்யாவுக்கு 50 நாட்கள் கெடு. யுக்ரைனுடனான போரை 50 நாட்களில் முடிவுக்கு கொண்டு வராவிட்டால் ரஷ்யா மீது கடுமையான வரிகள் விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புடினின் போர் நடத்தை ஏமாற்றம் அளிக்கிறது எனவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அடுத்த 50 நாட்களுக்குள் யுக்ரைனுடன் போர் நிறுத்தத்தை புடின் ஒப்புக்கொள்ளாவிட்டால் ரஷ்யா மீது கடுமையான வரிகள் விதிக்கப்படும் எனவும் நாங்கள் இரண்டாம் கட்ட வரிகளை விதிக்க திட்டமிட்டு வருகின்றோம் என்றும் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் எங்களுடன் இந்த ஒப்பந்தம் ஏற்படவில்லை என்றால் 100% வரி விதிக்கப்படும் எனவும் பத்திரிகையாளர் சந்திப்பில் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.